கழகத்தினுடைய வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற மாநில மாநாட்டினுடைய தலைவர் தமிழன வேந்தர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் நிறுவனர் தலைவர் எங்கள் பாசத்திற்கும் எங்கள் அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய தலைவர் மாண்புமிகு திரு டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்களே முன்னிலை வகிக்கின்ற அன்பு சகோதரி பொதுச்செயலாளர் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலுடைய நிர்வாக தலைவர் என்னுடைய பாசமிகு சகோதரி பிரிசில்லா பாண்டியன் அவர்களே நல்ல நிகழ்ச்சியிலே மிகச் சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக தமிழகத்தின் அரசியலை தெளிவாகச் சொல்லி தேசியத்தில் எப்படி இருக்க வேண்டும் மாநிலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று தனக்கே உரிய ஜி கே எம் ஐயாவுடைய வாரிசாக நமக்கு வந்திருக்கிற முத்து மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே நிகழ்ச்சியிலே பேசி அமர்ந்திருக்கிற முன்னாள் அமைச்சர் எங்கள் மரியாதைக்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களே புரட்சி பாரதம் கட்சியினுடைய முதன்மை செயலாளர் அன்பு தம்பி திரு குபேந்திர குமார் அவர்களே தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்குரிய இளவல் திரு ஜி அவர்களே மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பேசி அமர்ந்திருக்கிற நம்முடைய தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவருடைய புதல்வர் மாநில இளைஞரணி தலைவர் வியோங்கோ பாண்டியன் அவர்களே அவருடைய மகள் டாக்டர் வினோலின் நிவேதா அவர்களே இந்த மாவட்டத்தினுடைய நம்முடைய கட்சி உங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் மரியாதைக்குரிய தம்பி முத்து ரத்தனவேல் அவர்களே முனிச்செல்வம் அவர்களே ஸ்டாலின் அவர்களே முருகவேல் போன்றவர்களே அவருக்கு உறுதுணையாக தமிழ்நாடு முழுவதும் வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்களே சகோதரிகளே பத்திரிகை சகோதரர்களே தொலைக்காட்சி நண்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைக்கு வருகிற ஆறாம் நாள் ஏழாம் நாள் இரண்டு நாள் தமிழகத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் இருபத்தாறில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர இருக்கிற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இங்கே சுற்றுப்பயணத்திலே நிகழ்ச்சியில் வருவதற்காக நானும் திரு விஸ்வநாதன் அவர்களும் பல்வேறு ஊர்களுக்கு சென்று கொண்டிருந்தோம் திடீரென்று எடப்பாடியார் பேசுகிறார் என்று சொன்னார்கள் என்னவென்று கேட்டால் நம்முடைய ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் மாநாடு இருக்கிறது என்னுடைய சார்பிலே கட்சியின் சார்பிலே நீங்கள் இருவரும் போய் கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் மகிழ்ச்சியோடு ஏற்று இங்கே வந்திருக்கிறோம் அவருடைய தம்பிகளைப் போல உறவினர்களைப் போல உங்கள் சொந்தங்களைப் போல எங்களை வரவழைத்து வரவேற்றுக்கிற உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களில் என்னுடைய பணிவான நன்றியை வணங்கி வணங்கி வைப்பதே மறுமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் தோழர்களே இங்கே பேசிய அத்தனை பேரும் மிக சிறப்பாக நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாக பேசினார்கள் அருமை தம்பி நம்முடைய குபேந்திரகுமார் குமார் அவர்கள் ஒவ்வொரு காரணங்களை விளக்கி சொல்லி ஆணவ படுகொலையை ஒழிக்கிறோம் வேண்டும் நாங்கள் எதிர்க்கிறோம் இது தேவையா என்று சொல்லி உதாரணங்களை சொல்லி இங்கே நம்முடைய கண்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காண்பித்தார்கள் அதே போல தென்னிந்திய ஃபார்வர்ட்ளாக் கட்சியுடைய தலைவர் அன்பு தம்பி திருமாரண்ஜி அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அங்கே தேவர் நேதாஜி சுந்தரலிங்கர் இருக்கிற அத்தனை தலைவர்கள் இருந்து பழைய கால வரலாற்றை சொல்லி நாம் அத்தனை பேர் ஒன்று நம்மை பிரித்தது ஒரு தீய சக்தி அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று மிக அருமையாக இங்கே பேசினார்கள் தம்பி திருமாறன்ஜி ஏற்கனவே நாங்களும் அவர்களாம் பல்வேறு போராட்டக் களத்திலே பல்வேறு இடங்களிலே பேசியிருக்கிறோம் ஆனால் திருமாறன்ஜி இன்றைக்கு பேசியது உச்சா உச்சாய உச்சாணி கும்பலை வைக்கின்ற அருமையான பேச்சு நல்ல சமத்துவமான பேச்சு இந்த சமூக சமத்துவ மாநில மாநாட்டிற்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை ஆணைத்தரமாக சொல்லி தன்னுடைய இனத்தை சொல்லி நீங்களும் நாங்களும் ஒன்றுதான் பிரிக்கவே கூடாது என்று சொல்லி அதற்கு பெயர்கள் பெண்கள் பெயரை சொல்லி மிக அழகாக பேசியதற்காக பட்டியல் வெளியேற்றவே சமூக சமத்துவம் என்று சொல்லி இங்கே நல்ல கருத்துக்களை சொன்னார்கள் அருமை தம்பி வியங்கோ பாண்டியன் அவர்கள் அவர் மருத்துவர் அவருடைய திருமணத்திற்கு நான் சென்றிருந்தேன் அருமை மகள் வினோலின் நிவேதா திருமணத்திற்கு நாங்கள் சென்றிருந்தோம் மரியாதைக்குரிய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் மரியாதைக்குரிய சகோதரி பிரிசில்லா பாண்டியன் அவர்களும் அன்பு அழைப்பிற்காக நாங்கள் சென்று அந்த குழந்தைகளை வாழ்த்தினோம் அவர்கள் இருவரையும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் தாய் பதினாறு அடி தந்தை பதினாறு அடி வாய்ந்தால் முப்பத்தி ரெண்டு அடி பாய்கின்ற சிங்கங்களாக அருமை தம்பி நம்முடைய வியங்கோ பாண்டியனும் வினோலின் நிவேதாவாக இருக்கின்ற பொழுது உண்மையிலே இது எங்கேயுமே சூடே போகாத தங்கங்கள் அவர் என்ன நினைக்கிறாரு பேசுகின்ற சிங்கமாக நிவியங்கோ பாண்டியன் இருக்கிறார் அதே போல டாக்டர் வினோலியின் நிவேதா இருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது இந்த பொழுதியின் பெரிதுவுக்கும் தன்மகனை சான்றோடு என கேட்ட தாய் என்பதைப் போல திருமதி திருசில்லா பாண்டியன் அவர்களும் அருமைச்ச மரியாதைக்குரிய சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களும் பெருமை பெற வேண்டும் இறைவன் உங்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் கொடுக்க வேண்டும் அந்த குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும் அருமை சோழர்களே இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன எதற்காக இந்த மாநாடு கூட்டப்பட்டது என்பதை பற்றி இங்கே பேசியவர்கள் அத்தனை பேரும் தெளிவாக சொன்னார்கள் ஏறத்தாழ மாநாட்டிலே நிறைவேற்ற வேண்டிய தீர்மானங்கள் இருபத்தைந்து தீர்மானங்களை முத்தாய்ப்பாக தயாரித்து எங்கள் கையிலே கொடுத்தார்கள் மிக அருமையாக குல வேளாளர் நீடகால கோரிக்கைக்கு இணங்க பதிமூணாம் நான் இருபத்தி ஒன்றாம் வருடம் தேவேந்திர குல வேளாண் என ஒரு பெயரை அங்கீகரித்து மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எடப்பாடி அவர்களு நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லி தங்களுடைய நன்றியை தெரிவிப்பதற்காக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள் எங்களுடைய அன்பான பாராட்டை அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போலவே எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை அதற்கு மத்திய மாநில அரசாங்கங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் தோழர்களே சென்ற முறை ஆட்சியிலே இருந்த பொழுது இதே டிஎன்சி டிஎன்டி பிரச்சனையிலே எங்களை போன்றவர்களால் நுழைந்து என்னென்ன செய்ய முடியுமோ காரியங்களை செய்திருக்கிறோம் இன்னும் முழுமையாக நூறு சதவிகிதம் நிறைவேற்ற முடிய நிறைவேற்ற முடியாத ஒரு நிலை இருக்கிறது இன்றைக்கு அண்ணன் ஜான் ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே தீர்மானத்திலே அவைகளை கொண்டு வந்து அந்த எஸ்சி எஸ்டி அந்த தே இயக்கங்களை அந்த பிரிவுகளை நீக்கி எல்லோருக்கும் சம மரியாதை கொடுக்க வேண்டும் அது எல்லோரையும் அதுக்கு உண்மையாக ஒற்றுமையாக சகோதரராக சேர்க்க வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள் அடுத்த ஆட்சியை தமிழகத்தின் முதல்வராக வர இருக்கிற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக செய்வதற்கு நாங்கள் உங்களோடு சேர்ந்து போராடுவோம் நீங்களும் சட்டமன்றத்துக்கு வரப்போகிறீர்கள் நீங்களும் வாருங்கள் ஐயா ஜி வாசன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இதை பேசுவார்கள் நிச்சயமாக நம்புங்கள் ஜி கே எம் அவர் ஐயாவுடைய மறுபுறமும் நிச்சயமாக நடக்கும் ஏன் இதை சொல்லுகென்று சொன்னால் ஒரு மகாநாடு திண்டுக்கல் மதுரையிலிருந்து வந்தால் திண்டுக்கல்லிலே முதன்மையான முதல் இடம் இந்த தோமையார்பணம் மேடு என்பது நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்து ஐம்பத்தி மூணு வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம் ஆனால் இப்பொழுது இடத்தை எப்படி அண்ணன் ஜான் பாண்டியன் கண்டுபிடிச்சார்னு எனக்கு தெரியல பார்த்தா அவருடைய தூதுவர்களாக இருக்கலாம் அவருடைய கட்சிக்காராக இருக்கலாம் தலைவராக இருக்கலாம் தி பெஸ்ட் பிளேஸ் அருமையான இடத்தை யாருக்கும் நகரத்திலே இல்லாமல் தனியாக ஒழுங்கி சிங்கங்களின் போர்க்படைகளை பாருங்கள் என்று சொல்லி அருமையாக விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலே மத்தியானம் நீங்கள்லாம் இவங்கெல்லாம் மேடைகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க நான் இங்கே வந்தேன் நம்முடைய தம்பிகள்லாம் இருந்தாங்க எங்கள் அப்பா மற்ற தலைவரெல்லாம்னு கேட்டால் வந்துக்கிட்டு இருக்காங்க நாங்கள் ஐயா எத்தனை மணிக்கு வரணும் என்னன்னு கேட்கும்போது ஜி கே ஐயா வருகிறார் அவர் வந்து எல்லாரும் வந்துடுறாரு நான் நம்முடைய அருமை தம்பி இவர் பாரதிய கட்சியினுடைய பாரத பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் நாங்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது திரு அரும மரியாதைக்குரிய ஐயா ஜான் பாண்டியன் அவர்களிடம் இப்பொழுது நயினார் நாகேந்திரன் பேசினார் பத்து கிலோமீட்டரில் வந்திருக்கிறேன் மின்னல் வேகத்தில் வருகிறேன் நேராக மேடைக்கு வரேன் என்று சொன்னார்கள் அவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஒற்றுமை எதை காட்டுகிறது இந்திய தேசியத்துடைய முதல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய ஒப்புயிரற்ற தலைவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்று வல்லரசுகளிலே முதல் முதல் நாடு இந்தியா என்பதை அகில உலகம் சுற்றி அத்தனைக்கும் சமத்துவ தூதுவராக சமாதான தூதுவராக இன்றைக்கு நம்முடைய நரேந்திர மோடியா செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்சியின் சார்பிலே நரேந்திர நம்முடைய தம்பி நயனார் நாகேந்திர அவர் வருகிறார்கள் என்று சொன்னால் இந்திய அரசாங்கத்தினுடைய அத்துணை முழுமையான அதிகாரம் அத்துணை சலுகைகளும் அத்தனையும் இந்த மாநாட்டிற்கு கிடைக்கிறது என்ற பொருள் அதே போல மாண்புமிகு ஜி கே வாசனையா வந்திருக்கார் சொன்னால் நம்முடைய தூதுவராக இருந்து நாடாளுமன்றத்தில் பேசி நமக்கு அத்தனை சலுகைகள் செய்து தருவார்கள் தமிழகத்தினுடைய பிரச்சனைகளை இங்கே பேசிய தம்பி குபேந்திரகுமார் போன்றவர்கள் அருமை தம்பி திருமாஞ்சி எல்லாம் இந்த அரசாங்கம் ஆளுகின்ற திமுகவை என்னென்ன காரணங்களை சொல்லி வசை பாடினார்களோ திராவிட நாடு சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்களோ அதற்கு முடிவு கட்டப்படும் என்று இங்கே பேசியிருக்கிறார்கள் நானும் நத்தம் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கும் ஒரு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற இரு துருவங்களாக இரு நம்முடைய இரட்டை குழல் துப்பாக்கியால் இருந்து அவைகளை நிறைவேற்றுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே பாரதிய ஜனதாவில் எப்போது அண்ணா அதிமுக கூட்டணி என்று வந்ததோ அன்றிலிருந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தூங்கவே இல்லை அன்றிலிருந்து அவரும் ஓடிக்கொண்டிருக்கிறார் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஓடிக்கொண்டிருக்கிறார் அமைச்சர்களெல்லாம் கொள்ளையடித்த பணத்தை எங்கே தெரி பதுக்கி வைப்பது தெரியாமல் அலைந்து கொண்டு தினசரி ஸ்டாலின் உங்கள் வீட்டில் ஸ்டாலின் எங்கள் வீட்டில் ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஐம்பது ஐ ஐம்பத்தி ரெண்டு மாதம் ஆகிவிட்டது இன்னும் எட்டு மாதம்தான் இந்த ஆட்சி முடிப்பதற்கு மக்கள் தீர்ப்பு எழுதுகிற நாள் இப்பொழுது உங்களில் ஒருவன் வீடு தேடி ரேஷன் கடை எல்லோருக்கும் எல்லாம் நடக்கும் என்று கதை விடுகிறார்கள் ஆனால் எங்களுடைய புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்து அதில் பத்து கூட நிறத்தை நிறைவேற்றாத கையாலாகாத அரசு ஸ்டாலின் அரசு திமுக அரசு என்பதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்து ஸ்டாலினுடைய முகமுடியை கிழத்து கொண்டிருக்கிறார் வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தோழர்களே என்றைய தினம் திருமதி அமித்ஷா அவர்கள் டெல்லியில் சென்னையிலேயே கூடி அங்கே திரு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய ஜி கே வாசனையா அவர்கள் அத்தனை பேரை கையை தூக்கி வைத்து இந்த கூட்டணி தேசிய இந்திய கூட்டணிக்கு தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதனுடைய தலைமை கட்சி அண்ணா கழகம் இவர்கள் தலைமை தலைமையிலே இந்த கூட்டணி இயங்கும் என்று சொன்னார்களோ அது மிக சிறப்பாக இருக்கிறது நேற்றைக்கு முன்தினம் அங்கே தூத்துக்குடிக்கு நெல்லைக்கு வந்தார்களே மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள் அண்ணா திமுக தலைமையில் நம்முடைய கூட்டணி நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும் வேறோடு ஒழிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை சொல்லியிருக்கிறார்கள் அதற்கு அதை சொல்லி இதை சொல்லி பேர்களை மாற்றி இன்றைக்கு மக்களை திசை திருப்புடன் இணைக்கிறார்கள் தோழர்களை ஒன்று மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள் இன்றைக்கு எப்படி பிஜேபியும் நம்முடைய அண்ணா திமுகம் இங்கே இருக்கிற ஐந்தன் ஜான் பாண்டிய அவர்களும் மற்றவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கட்சியை நடத்துகிறார்களோ அதற்கு வலிமை இருக்கிறது என்பதை முப்பத்தொன்பது சதவீத வாக்குகள் ஏற்கனவே பெற்றுவிட்டோம் இந்த கூட்டணியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று அமித்ஷா தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் பல கட்சிகள் இங்கே வர இருக்கிறது அப்படி வருகின்ற பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணா கழகம் தனி பெரும்பான்மையோடு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியோடு அருமை ஜான்பாண்டியன் ஜான் பாண்டியன் அவர்கள் அருமை ஐயா ஜி கே வாசன் அவர்கள் அத்துறை கட்சிகளோடு சேர்ந்து இந்த ஆட்சியை தனி பெரும்பான்மையோடு அமைப்பார்கள் என்ற நல்ல செய்தியை அங்கே எடப்பாடியாரை எல்லா பக்கத்திலும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் இங்கே நீதிபதிகளாக வந்திருக்கின்ற நீங்கள் ஐயா ஜான் பாடியார் அவர்களை தலைமையேற்று வந்திருக்கிறீர்கள் ஒரு தனி மனிதன் ஒவ்வொரு வீட்டிலும் நுழைந்து அவர்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அருமை தோழர்களை அந்த நல்லவரை பார்ப்பதற்காகவும் எந்தவித அதிகாரமில்லாத அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகத்தான் இங்கே நீங்கள் கூடியிருக்கீர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் பாராட்டுகள் வருத்தங்கள் அருமை தம்பி நயனா நாகேந்திரன் அவர்கள் வெற்றி வீரராக சொன்னபடி பத்து நிமிஷத்துல வருவார் என்று அஞ்சு நிமிஷத்துல வந்து விட்டார் வருக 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 விழாவுக்கு வருகை தந்திருக்கும் தமிழக பாஜகவின் மாநில சட்டமன்ற குழு தலைவர் திரு நயனாந்திரன் அவர்களை ஐயா ஜான் பாண்டியன் அவர்களோடு நீங்கள் செய்கின்ற அத்தனை பணிகளுக்கும் நாங்கள் உங்களோடு நாங்கள் இருந்து துணையாக இருப்போம் வெற்றி பெறுவதற்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முனைப்பாக இருந்து திமுகத்தை வீட்டுக்கு அனுப்புகின்ற நல்ல செயலை நீங்கள் போர்ப்படை தளபதியாக இருந்து செய்யுங்கள் செய்யுங்கள் என்று கேட்டு இந்த அன்பான மகாநாட்டின் மூலமாக தேர்தல் அறிவிப்பு செய்யாமல் தேர்தல் கூட்டத்தை நடத்தி இருக்கிற அண்ணன் ஜான் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் பிரிசில்லா பாண்டியன் அவர்கள் அவருடன் இருக்கிற அத்தனை பேருக்கும் பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அன்பை தெரிவித்து மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் எங்கள் அன்பிற்கும் பாசத்துக்குரிய தம்பி திரு நயனா நாகேந்திரன் அவர்களையும் திரு ஜி கே வாசன் அவர்களையும் வந்திருக்கிற தம்பி திருமூர்த்தி விவேந்திரகுமார் அவர்களை ஜான் பாடியன் அவர்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை சொல்லி இந்த மாநாடு அனைத்து வெற்றிகளையும் பெற வேண்டும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் எந்த நேரத்தில் எங்களுக்கு நீங்கள் கதவை தட்டுங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஜான் பாடியன் ஐயா போல நாங்களும் செய்வோம் எங்களை நம்புங்கள் என்று சொல்லி நன்றி உங்களின் வாழ்த்துறைக்கு நன்றி அடுத்ததாக தமிழக பாஜகவின் மாநில தலைவர் திரு நயனா நாகேந்திரன் அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது நம்மளுடைய தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்களால் அறவழியில் களமாடும் மரத்தமிழன் நெல்லை சீமையின் செல்லப்பிள்ளை தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவர் பாஜக தமிழ் மாநில தலைவர் மாண்புநிறை நயினார் நாகேந்திரன் அவர்களை வாழ்த்துறை வழங்க அழைக்கும் முன் ஒரு வேண்டுகோள்